வணக்கம் சார்.
வணக்கம்.
பெண்கள் அப்படின்னாலே மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னா எப்படி, என்ன அவதாரத்துல மகாலட்சுமி ஒரு பெண்ணுகிட்ட குடியிருக்கா?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களுக்கு வந்து நீங்கள் மருமகள், அதாவது பெண்களுக்கு வந்து என்ன கிரகங்கள் சம்மந்தப்படுதுன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் மகாலட்சுமிக்கு அதிபதி. அப்போது நீங்கள் மருமகள், மூத்த மருமகள் அப்படின்னு எடுத்துட்டால் கூட உங்களுக்கு சுக்கிரன் தான் அதிபதி. மனைவி அப்படின்னு எடுத்தாலும் சுக்கிரன் தான் அதிபதி. அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு, அதில் பெண் குழந்தையாக இருந்தால் சந்திரன் கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போது அது அம்பாள் தான். இப்படி இந்த பெண்களுக்கு மகாலட்சுமி அந்த கிரகங்கள் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு மகாலட்சுமிக்கு அதிபதியாக இருக்குன்னு இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இதை தான் நமக்கு வந்து வீட்டில் பெண்கள் கடைபிடித்தாங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் கூடி வரும்னா என்ன? சில சம்பிரதாயம் ஒரு பத்து விஷயத்தை நம்ம சொல்லலாம். விடிய காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது, அதில் ஒரு பெரிய வரப்பிரசாதங்கள் உண்டு. ஒரு அஸ்ட்ராலஜர் நான் கேள்விப்பட்டேன், அவர் ஒரு பெரிய நிகழ்ச்சியில் பார்த்தேன். அவர் சொன்னார், பிரம்ம முகூர்த்தம் தான் அவர் ஜாதகமே பார்ப்பார், எழுதுவார். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அத்தனை பேர் அவர் வீட்டுக்கு வந்துடுவார். அதை வாங்கி கையில் வாங்கி எழுதி வச்சிருவார். ஆறு மணிக்கெல்லாம் முடிச்சிருவார். பத்து மணி வரைக்கும் அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிப்பார். பத்து பத்தரைக்கெல்லாம் முடிச்சிருவேன் சார், இதுதான் என்னோடய ரெகுலர். நான் கேட்டேன், காலையில் மூணு மணிக்கு பா ஆரம்பிக்கலாங்க சார். எஸ், நான் த்ரீ ஓ கிளாக் ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க, த்ரீ ஓ கிளாக் நான் ஆரம்பிப்பேன். இதுதான் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பண்ணுறேன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. எப்படி இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து அவர் வந்து பார்க்குறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. இதை வந்து நான் அவர்கிட்டயே உட்காந்து கேட்டேன். அவர் வாயால் அவர் சொன்ன விஷயம். அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் காத்தால் எந்திரிக்கிறது அப்படிங்கிறது நம்பர் ஒன். நம்பர் டூ, வீட்டு வாசலில் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுறது நம்பர் டூ. நம்பர் த்ரீ, நம்மளுடைய கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, கிச்சனில் சுத்தமாக தொடச்சி ஒரு விளக்கேற்றி ஒரு கோலம் போடுறது. நிறைய பேர் கேட்பா, நான்வெஜ் செஞ்சால் பண்ணலாமான்னு கேட்பா. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு தனியாக கிச்சனில் ஒரு சாமி மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக நான்வெஜ் பண்ணுற இடத்துல பண்ணுற வழக்கங்கள் இல்லை. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடை சுத்தமாக வச்சுக்கணும். நாலாவது அஞ்சாவது பார்த்துட்டோம்னா வீட்டில் செடிகள் வைக்கிறது அது ரொம்ப சிறப்பு. துளசி செடி அதை விட சிறப்பாக இருந்துருக்கும். ஆறாவது துளசி பூஜை ரொம்ப சிறப்பு. ஏழாவது சாயந்தரம் வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எட்டாவது பார்த்துட்டோம்னா கையில் மருதாணி இட்டுக்கிறது. ஒன்பது, வீட்டில் வரக்கூடிய பெண்களுக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை, அவர்களுக்கு போகும்போது குங்குமம் கொடுக்கறது, வரும்போது உட்கார வச்சு மதிப்பு மரியாதையாக பேசுறது. பத்தாவது விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் அம்மா அப்பாவை நம்ம ரொம்பவுமே நல்லா பார்த்துக்கிறது. பதினொன்றாவது விஷயம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி என்று வழிபாடு பண்ணக்கூடியது.
அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் கடைபிடிக்கிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணுறது, தினந்தோறும் மகாலட்சுமிக்கு ஆராதனை பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஸ்ரத்தையாக பண்ணுறது, வீட்டில் நல்ல விஷயங்களை பேசுறது, அந்த குரோத்திர விருத்திக்காக நம்ம வந்து ஸ்ரத்தையாக இறைவனை வேண்டுறது, இது எல்லாமே மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். நல்ல முன்னேற்றமும் அவங்க வீட்டில் இருக்குமா.
சார், இப்போ வந்து தொட்ட காரியம் துலங்கணும். இப்போ ஒரு பெண் வந்து முன்னின்று ஒரு காரியத்தை எடுத்து செய்கிறாங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து நல்லா விருத்தி ஆகணும் அப்படின்னா அந்த பெண் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும்?
ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு விஷயத்தை லைஃப்பில் நம்ம வந்து பண்ணோன்னா நம்ம லைஃப்பில் ரொம்ப நல்ல முன்னேற்றம் வரும். இந்த அஞ்சு விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியம் தேவை. அது விடிய காத்தால எந்திரிக்கும் போது முதல்ல ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே கண்ணை மூடிக்கொண்டு சித்த நேரம் அமைதியாக இருக்க வேண்டும். ஒன், யார்ட்டையும் எதையும் பேசக்கூடாது, அமைதியாக கண்களை மூடி அமர்ந்திருக்க வேண்டும். நம்பர் டூ, கைகளை உரசி இந்த கையில் மகாலட்சுமி சக்தி சரஸ்வதி இந்த அம்பாளை கையில் தரிசனம் பண்ணணும். Number two. Number three, எந்திரிச்சதுக்கப்புறம் சின்ன யோக முறைகளை நம்ம உடம்புல கடைபிடிக்கணும். இது ரொம்ப மஸ்ட்டு. ஸ்ட்ரெச்சிங்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆரோக்கியமாக இருந்தால் தான் லக்ஷ்மி கடாட்சம் வரும். ஸ்ட்ரெச்சிங் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும். நாலாவது பிராணாயாமத்தை கடைபிடிக்கணும். அஞ்சாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு பின்னாடி வாசல் திறந்து ஜன்னல்களை திறந்து அதுக்கப்புறம் முன்னாடி ஜன்ன கதவை திறக்கும்போது வரலக்ஷ்மி வரலக்ஷ்மி வரலக்ஷ்மிங்கிற மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஆறாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நாம் பாசிட்டிவ் திங்கிங், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்கெட்யூல் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், நம்ம என்ன கோல் என்ன, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கணும். அதை எழுதணும். நெகட்டிவான விஷயங்களை பேசவே கூடாது. இதெல்லாம் கடைபிடிச்சிட்டாலே அன்றைய தினம் இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களையும் நல்லவர்களையும் உங்களுக்கு கூட சேர்த்து வைக்கும். அவர்கள்ட்ட மட்டும் தொடர்பு படுத்தும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அந்த வீட்டில். அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ இந்த லக்ஷ்மி கடாட்சத்தை பற்றி பேசும் பொழுது நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் சுகாசினிகளுக்கு வந்து தாம்பூல செட்டு வச்சு கொடுப்போம் இல்லையா?
ஆமாம்,
அந்த தாம்பூலத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பொருள்?
பொதுவாகவே தாம்பூலத்தில் அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா குங்குமம், மஞ்சள், அக்ஷதை, சில பேர் வந்து மருதாணி, ரவிக்க பிட்டு, முடிஞ்சவா புடவை, மெட்டி, மர சீப்பு, குங்குமச்சிமிழ், குத்து விளக்கு, கண்ணாடி, இது போன்ற மை, இது போன்ற விஷயத்தை கொடுப்பார்கள். வெத்தலை பாக்கு வச்சு பழம் வச்சு காசு வச்சு கொடுப்பா. இது முறை. முடியாதவோ ஒரே ஒரு ரவிக்கை விட்டு வச்சு கொடுப்பா. அதுவும் முடியாதவோ வெத்தலை பாக்கு மேலே ஒரே ஒரு சின்ன பழம் வச்சு அவளுக்கு குங்குமத்தை எடுத்து கொடுப்பா. இதுதான் அதோட முறைகள்.
இப்போ இந்த நீங்கள் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு வந்து சுக்கிரனுடைய அதிர்ஷ்டம் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னீங்க இல்லையா? அந்த சுக்கிர யோகம் ஒரு பெண்ணுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு அவங்க பின்பற்றலாம்?
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அவர்கள் மகாலட்சுமி ஆராதனை பண்ணணும். ஆதிசங்கர பகவத்பாதால் ஒவ்வொரு இடத்துல பிக்ஷை எடுக்கிறார். அப்படி ஒரு இடத்துல எடுக்கும் பொழுது அந்த அம்மா வீட்டில் ஒன்றுமே கிடையாது. தர்மத்தை கடைபிடிக்கிறா, ஒன்றும் கிடையாதுனாலும் பகவத் பிக்ஷாம் தேகின்னு வர்றார். பிக்ஷை எடுக்கிறவாளுக்கு நம்ம ஏதாவது ஒன்று கொடுக்கணும். எதுவும் கொடுக்கலைன்னா அந்த காலத்தில் பிக்ஷா தர்மம் இருந்திருக்கு. பாண்டுரங்க விட்டலா விட்டலான்னு சொல்லி வருவா, அவளுக்கு நம்ம அரிசி போடுவோம், அவள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவா. அந்த மாதிரி நான் சின்ன வயசுலலாம் இருந்திருக்கு. அது பிக்ஷா தர்மம்னு பேர். அப்படி ஆதிசங்கரர் தினம் வரார். அவரே பகவான் சிவஸ்வரூபம். இருந்தாலும் இந்த பிறவி எடுத்த உடனே அதை கடைபிடிக்கணும்னு அந்த கர்மாவை ஃபாலோ பண்ணுறார். உடனே அந்த அம்மா ஒன்றும் இல்லையேன்னு தடுமாறுறா, கண்ணில் கலக்கம் வந்தாச்சு. பக்கத்து வீட்டுக்கு வரார். அச்சோ அடுத்து நம்ம வீட்டுக்கு வர போறாரே, என்ன பண்ணுறது தெரியலையே, சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லையேன்னு சொல்லிட்டு இல்லேன்னு சொல்லாமல் நேராக பின்னாடி போகிறா. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய நெல்லிக்காவை பறிச்சுண்டு வந்து அந்த நெல்லிக்கனியை போடுறா. குழந்தை எங்கள் ஆற்றுல இப்போதான் எல்லாம் ஆயிடுத்து அப்படின்னு சொல்கிறா. கண்ணிலேருந்து சொட்டு அந்த அவர் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் விழுகுது. ஆதிசங்கர பகவத் பாதால் அப்படியே பார்க்குறார். அம்மா இவளுக்கு இவ்வளோ கருணை இருந்து தர்மத்தை கடைபிடிக்கிறவாளுக்கு சோதனை இருக்கே, உங்களுக்கு எத்தனையோ வேலை இருக்கும், இருந்தாலும் இவாகிட்ட அனுகிரகம் பண்ணுங்கோ. சரசிஜ நிலையே சரோஜஹஸ்தே தவளதராம் சுக கந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே திரிபுவன பூதகரி பிரசீதமக்கியம் விஷ்ணுபக்ஷீம் சமாம் தேவி மாதவி மாதவப்பிரியாம் லக்ஷ்மீம் பிரியசகீம் தேவியும் நமாமி அச்சுத வல்லவாம். அம்பாளை வேண்டார், பாடல்கள் ஸ்துதி பாடுறார். அந்த வீடு பூரா அப்படியே பொன்னா பொருளா கொட்டுறது. ஆதிசங்கர பகவத்பாதாலே சொல்லிட்டான்னு மகாலட்சுமி பூர்ண அனுகிரகம் பண்றா. அப்போ அந்த தேவியை அம்பால தர்மத்தை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறாரோ, கர்மாவை சரியா ஹேண்டில் பண்றாங்களோ அந்த இடத்துல சோதனை வரும். ஆனா லக்ஷ்மி அவளை கொடுத்து காப்பாத்திடுவா, கிண்டல் பண்ணுவா, அவளை கொடுத்து காப்பாத்திடுவா. நீங்க வேணா நல்லா கவனிச்சு பாருங்க, வைராக்கியம். கிண்டல் பண்ணவங்க பூரா இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க, கேலி பண்ணவங்க பூரா வாழ்க்கையில ரொம்ப பெட்டரா வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு இடத்துல கிண்டல் பண்ணா உடனே மகாலட்சுமி அவருக்கு உழைப்பு மட்டும் இருந்தா போதும், உடனே நான் அனுகிரகம் பண்றேன்னு அனுகிரகம் பண்ணுவா. எந்த இடத்துல ஒருத்தரை இறக்கி பேசுறாளோ அவா முன்னாடியே வாழ்ந்து காமிக்கக்கூடிய உலகத்துல இந்த உலகத்துல இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ யாரெல்லாம் அவமானப்படுறாங்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு நன்னா இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வேற ஒன்றும் இல்லை, எந்த இடத்துல இதெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல உழைப்பை சேர்த்து இருந்து வைராக்கியம் இருந்தா மகாலட்சுமி கண்டிப்பா வந்துருவா, அனுகிரகம் பண்ணிடுவாமா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். மகாலட்சுமி கடாட்சம் ஒரு பெண்ணுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்ன அந்த விரிவான தகவல் ரொம்பவே அருமையாக இருந்தது. நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.